ஹமாஸ் வந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸாக நான் வந்து மாற்றிருக்கிறேன், அவங்க வந்து ஆயுதம் வச்சுருக்கிறாங்களேன்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க போலீஸாக நான் மாற்றிட்டேன், அவங்க மிலிட்ரி கிடையாது, இனிமேல் போலீஸு, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க ஆயுதம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி யார் ஒப்புதல் தரா? ட்ரம்ப்பே ஒப்புதல் கொடுக்குறாரு.
ம்.
நாங்கள் ஹமாஸை இல்லாமல் பண்ணிடுவோம், நரகத்தை காட்டுறேன்னு சொன்னவர் இப்போ நாங்களே ஆயுதம் வச்சுருக்க சொல்லி, நானே ஆயுதம் வச்சுருக்க சொல்லி நாங்களே அப்ரூவ் கொடுத்துட்டோம், கொஞ்ச நாளைக்கு அவங்க வச்சுருப்பாங்க.
அவங்க வாயாலேயே இப்படி பேச வச்சுட்டாங்க.
நிச்சயமாக காசா அப்படிங்கிறது இந்த 2 வருஷத்தில் அழிக்கப்பட்ட அந்த காசாவை விட உலகத்திலுடைய மிக நவீனமான நகரமாக அது மாறும், ஒரு சொர்க்க பூமியாக அது மாறும்.
ஒரு சொர்க்க பூமியா வரப்போகுது.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு டிக்ளைனிங் பவர் தான். இனிமேல் இஸ்ரேலியர் நான், இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டரு, இவர் இஸ்ரேல் அமைச்சர்லாம் எங்கேயும் போய் வெளியில் போய் சொல்லவே முடியாது. இங்கே சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே காட்டக்கூடாது, ஏன்னா இவனுடைய தோல்வி வெளியில் தெரிஞ்சிடும்ல.
ம்.
ஈரானுடைய அதிபர் வந்து இதில் கலந்துக்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்கும்போது ஈரான் அதை நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலே ஒரு நாடாகவே அங்கீகரிக்கலை. அந்த புரோட்டோக்கால்லாம் மீறி ட்ரம்ப் வந்து நெதன்யாகு உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறார். இது எதுக்குன்னா கடைசி ஆறுதல், எப்படி ஆட்டுக்கு வந்து தண்ணியை தெளிப்பாங்களோ தலையில், அந்த மாதிரி அனுபவிச்சுக்க இதோட உனக்கு வந்து சீன் முடிய போகுது.
Q7 நேயர்களுக்கு வணக்கம். வாய்ஸ் ஆஃப் காசா நிகழ்ச்சியில இந்த தொகுப்பின் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு முகமது இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பரம.
இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல ஒரு பக்கம் போர் நிறுத்தம் ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்புறது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க முடியுது. இந்த ஒரு தருணத்துல அந்த போருக்கு வந்து உளவு பார்த்து சொன்னவங்கள ஹமாஸ் சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு வீடியோவும் நமக்கு வந்துட்டு பார்க்க முடியுது வலைத்தளங்கள்ல. இதை பத்தி ட்ரம்ப் வந்து ஒரு கருத்து சொன்னது வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது காசாவில் போர் நிறுத்தப்பட்டு இப்போ அமைதியான ஒரு சூழல் திரும்பி இருக்குது.
ம்.
ஹமாஸ் அமைப்பினர் மீண்டும் அந்த பகுதியை வந்து கேப்சர் பண்ணி இருக்கிறாங்க. கைதிகள்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
இந்த சூழலில் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று, நடு ரோட்டில் வந்து சில பேரை வந்து சிலர் வந்து சுட்டு கொல்வது மாதிரியான ஒரு வீடியோ.
ம்.
அது யார் அப்படி யார் வந்து யாரை கொல்றாங்க அப்படின்னு சொல்லி வெளியான செய்திகளை நம்ம பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக இருந்த, இஸ்ரேலுக்கு வந்து உளவு தகவல்களை சொன்ன, அதே போல் வந்து இந்த உணவுப் பொருட்களை திருடி வச்சு விநியோகத்தை வந்து தடை பண்ணுறது, உணவுப் பொருட்கள் விநியோகத்தின் போது துப்பாக்கிச்சூடு நடந்தது, இந்த மாதிரியான இஸ்ரேலோடு சேர்ந்து கொண்டு குற்றங்களில் ஈடுபட்டவர்கள், இந்த இஸ்ரேலின் துணையோடு இருந்தவர்கள், இஸ்ரேலிட்டிருந்து ஆயுதம் பணம் பெற்று கொண்டு இந்த ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக செயல்பட்டவர்கள், இவங்களெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து ஹமாஸ் அமைப்பினர் சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி.
ம். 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 ம்.
இதை மறுத்து ஹமாஸ் தரப்புலேருந்து எதுவும் செய்திகள் வெளியாகலை.
ம்.
இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையெல்லாம் செய்திகள் வெளியாகியிருக்கு. இப்போ இதை போய் டொனால்டு ட்ரம்ப்கிட்ட போய் கேட்குறாங்க செய்தியாளர்கள், ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போடணும்னு சொல்லியிருக்கிறீங்க, இஸ்ரேலும் அதையே சொல்கிறாங்க, ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டவங்களெல்லாம் சுட்டு கொல்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது டொனால்டு ட்ரம்ப் சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு நாங்கள் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறோம், அங்கே நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு, அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக அவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப்பே அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையில் அந்த ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கிறார்.
ம். <laughs> ம். அப்ப இது நாள் வரைக்கும் அவர் என்ன தூக்கத்துல இருந்தாரா இல்ல மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாரா?
அதுதான் அவங்களுடைய டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய கருத்து முன்னுக்கு பின் முரணாக தொடர்ந்து இந்த போரில் வந்து இருந்துட்டு வருது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் முன்னாடி என்ன சொன்னார்னா, காசாவில் உள்ள மக்கள்லாம் காலி பண்ணிட்டு போகணும், காலி பண்ணலைன்னு சொல்லி நான் வந்து அதை ரிவேரா மாற்ற போகிறேன், சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறேன்னு சொன்னார். அதற்கு பிறகு என்ன சொன்னார்னா, ஹமாஸுக்கு நான் வந்து 3 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே எல்லா கைதிகளும் ஒரே நாளில் ஒப்படைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னாரு. 3 நாளுக்கு அப்புறம் திரும்பி வந்து என்ன பண்ணார், ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன் அப்படின்னாரு. இப்படி இப்போ வந்து என்னென்னா அவரே வந்து சைன் பண்ணி அந்த சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டு நம்ம பார்க்க முடியுது. எனவே ட்ரம்ப் வந்து என்னென்னா அமெரிக்காவின் அதிபராக இருந்தாலும் கூட அவரால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியல. உக்ரைன் போரை நிறுத்துவேன்னு சொன்னார், அதே போல் காசா போரை வந்தவனும் நிறுத்துவேன்னாரு. பட் காசா போரை நிறுத்திட்டார். அதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது, அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து இஸ்ரேலை தடுக்கலை அப்படின்னா இன்னும் இந்த போர் நீண்டு கொண்டு தான் இருக்கும். இதற்கு முன்பு இருந்த ஜோ பைடனுக்கு ட்ரம்ப் பரவாயில்ல, அதைத்தான் நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரோம். ஜோ பைடன் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த போர் நின்றுருக்காது.
ம்.
ஏன்னா அங்கே அரசியல் அமெரிக்காவினுடைய அரசியல் கால்குலேஷனுங்கிறது அப்படி தான். ஜோ பைடனுக்கு தான் பெரும்பாலான அமெரிக்க யூதர்கள் வாக்களிக்கிறாங்க.
ம்.
அதே போல் மதச்சார்பற்றவர்கள், முஸ்லீம்கள் எல்லோருமே வந்து ஜோ பைடன் தான் வாக்களிக்கிறாங்க. ட்ரம்ப்பை வாக்களிப்பவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், அதாவது அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேலியர்கள்லேயே 2 பிரிவு இருக்கிறாங்க.
ம்.
ஒருத்தவங்க இந்த கட்சியை ஆதரிக்கக்கூடியவங்க, இன்னொருத்தவங்க டைரெக்டாகவே இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவங்க.
ம்.
இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய அந்த யூதர்கள், அதே போல் ஒரு பெரிய அந்த வலதுசாரிகள்லாம் வந்து ட்ரம்ப்பை தான் ஆதரிக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? ட்ரம்ப்பு சொன்னால் வந்து இஸ்ரேல் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த வகையில் வந்து என்னென்னா ட்ரம்ப் வந்து அந்த போரை வந்து ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளை சொல்லி அந்த போரை வந்து நிறுத்தியிருக்கிறார். அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். பட் என்னென்னா அவரால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியல, உக்ரைன் போரை வந்து நிறுத்த முடியல. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுடைய இலக்கு வந்து அதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு 8 நாடுகளுடைய போர் வந்து நான் நிறுத்தியிருக்கேன், அமைதிக்கான நோபல் பரிசு வந்து எனக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் அவர் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. கடைசியில் அந்த மூக்க இருக்கிற மாதிரி நோபல் பரிசு தரப்புல இருந்து பண்ணிட்டாங்க. இப்போ ஒருவேளை வரக்கூடிய காலகட்டங்கள் அவருக்கு கிடைக்குமா சார்?
இல்லை, இது வந்து என்னென்னா இந்த மாதிரியான ஒரு விவாதங்களே வந்து கேலிக்கூத்தானது.
ம்.
நோபல் பரிசு கொடுத்தா தான் ஒருவர் வந்து உண்மையாகவே அமைதிக்கு போராடியவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேலிக்கூத்தான விஷயம்.
ம்.
நோபல் பரிசே ஒரு கேலிக்கூத்து தான். இப்போ நோபல் பரிசு ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க, அமைதிக்கான நோபல் பரிசு வந்து ஒரு பெண்மணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க யாருன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை ஆதரிக்கிறவங்க. இஸ்ரேல் இனப்படுகொலையை ஆதரிக்கக்கூடிய பெண்ணுக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதற்கு முன்பு ஒரு முறை வந்து இஸ்ரேலுடைய பிரதமருக்கே கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாதிரி என்னென்னா, இது ட்ரம்ப்பினுடைய இந்த இதெல்லாம் வந்து ஒரு கோமாளித்தனமான ஒரு பேச்சு, திசை திருப்பக்கூடிய ஒரு பேச்சு. அமைதிக்கான நோபல் பரிசு வழங்குவதற்கு முதல்ல அந்த நோபல் பரிசு நிறுவனத்துக்கு முதல் தகுதி இருக்கா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி.
இந்த காசா விவகாரத்துல இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா காசா மக்களை வந்து இஸ்ரேல் தரப்புல கைது பண்ணிட்டு சிறைவாசத்துக்காக இழுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த கைதிகளை நடத்தின ஒரு விதம், அந்த புகைப்படம் வந்து பாக்குறவங்களே கண் கலங்க வைக்கிற மாதிரி இருந்தது. அந்த விஷயம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுதான் இரண்டு வகையான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று, காசாவிலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய இஸ்ரேலிய கைதிகள், அவங்க எவ்வளவு கண்ணியமாக எவ்வளவு நாகரிகமாக விடுவிக்கப்படுறாங்க. அதாவது விடுவிக்கப்படக்கூடிய அந்த கைதிகள் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸு கூட அவங்க உடலினுடைய அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அது பெண் கைதிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிஷர்ட்டு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஜீன்ஸு, அவங்களுடைய உடல் அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அளவு எடுத்து தைச்சி அவங்களுக்கு காஸ்டியூம்ஸு, அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஷூவு இவ்வளவும் கொடுத்து அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதே போல் வந்து இதற்கு முன்பு அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, கைதிகளை ஒப்படைக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கைதி வந்து ஹமாஸ் அந்த போராளியை போய் முத்தம் கொடுக்குறாரு, நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு இல்லைனாலும் அவங்களுக்கு மின்சாரம் இல்லைனாலும் கைதிகளை அவ்வளோ பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. 70,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்க போது இந்த 20 கைதிகள் 2 வருஷமாக பாதுகாக்கப்பட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால தான் இவன் என்ன பண்ணுறான், இஸ்ரேல் வந்து பெரிய அவனோட டிமாண்டே என்னென்னா, இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, கைதிகளை வந்து டைரெக்டாக அப்படியே ஒப்படைச்சிடணும், நீங்கள் நிகழ்ச்சி மாதிரி நடத்தி கைதிகள் வந்து
ஏன்னா அந்த கைதிகள் வந்து உண்மையை சொன்னாங்கன்னா இவங்களுக்கு அது அவமானம் அப்படிங்கிறதுனால இவங்க இதை விஷயத்து ம்.
ஆமாம், நிறைய கைதிகள் ஏற்கனவே உண்மையை சொல்லிட்டாங்க. முதல் முறையாக விடுவிக்கப்படும் போது
ம்.
நிறைய கைதிகள் வந்து ஓப்பனாக மீடியாக்களில் பேச ஆரம்பிச்சது. அவங்களுக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெதன்யாகுவுக்கு நெருக்கடியாக மாறிடுச்சு.
ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணுறான்னா, கைதிகளை வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, அவங்கள விடுவித்த உடனே வந்து அப்படியே வந்து வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடணும். அதே போல் வந்து பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படும் போது அதை வந்து பாலஸ்தீனர்கள் கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் போடுறான்.
ம். ம்.
ஒருவர் வந்து 20 வருஷமாக ஜெயிலில் இருப்பார். அவர் விடுதலை செய்யப்படும் போது அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எல்லாம் கூடி நின்று அவரை வரவேற்பாங்கள்ல, அதை கூட செய்யக்கூடாது.
ம்.
நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே காட்டக்கூடாது. ஏன்னா இவனுடைய தோல்வி வெளியில் தெரிஞ்சிடும்ல.
ம்.
இவன் இப்போ அவங்க உடல் ஆரோக்கியத்தோடு வெளியில் வந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் அந்த மகிழ்ச்சிங்கிறது அதிகமாகும். அப்போ வந்து அவங்கள அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் வந்து அவங்கள வந்து அதிர்ச்சி அடைய வைக்கணும். விடுவிக்கப்படக்கூடிய ஒரு கைதி வந்து பார்த்திங்கன்னா அவரால் நடக்கவே முடியல. அவர் விடுதலை பண்ணி அவர் பஸ்ஸில் கொண்டு வராங்க, அப்படியே வந்து அவரை தூக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அவரால் நடக்க முடியல, காலை வந்து அடித்து உடைக்கிறான். விடுவிக்கப்படும் போது அவங்களுக்கு தொற்று நோய் ஏற்படுறது மாதிரி செய்கிறான். அப்போ வந்து என்னென்னா, குடும்பத்தில் நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடாது, இவங்களை விட்டுட்டோமே, இவங்க விடுதலை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷம் கூட படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ கொடூரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து அவன் வந்து செஞ்சிட்ருக்கான்.
ஆனா இப்பேற்பட்ட ஒரு கேடுகெட்ட எண்ணத்தோட ஒருத்தன் வந்து ஒரு நாட்டை ஆள்றான்னு சொன்னா இது உண்மைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
அதுதான் நாம் சொல்கிறோம், அது நாடே கிடையாதுன்னு தானே சொல்கிறோம். அது ஒரு மிலிட்ரி கேம்ப்பு.
இது ஏத்துக்க முடியல. அதே மாதிரி ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனையும் அவங்க வந்துட்டு கைது பண்ணி விடுதலை பண்ண ஒரு விஷயமும் இப்போ நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த அம்மா பையனும் கட்டி பிடிச்சி அன்பு பரிமாற ஒரு வீடியோ ஆகட்டும், அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ட்விட்டர்ல பார்க்கும்போது இன்னும் கண் கலங்கு தான் வைக்குது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
அதான் ஆட்டிசம் பாதித்த பையன் வந்து, ஆட்டிசம் பாதித்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக என்ன செஞ்சுருக்க முடியும்? எதுவுமே செஞ்சுருக்க மாட்டான். உணவு சாப்பாடு வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தி நிறைய பேரை வந்து கொல்றாங்க.
சாப்பாடு வாங்க போனவன
கொன்னுட்டு அங்கே இருப்பவர்கள் எல்லோரும் யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ அவங்களாம் கைது பண்ணும்போது அந்த பையனும் மாட்டிக்கிறான். அப்படி அந்த பையன் சிக்கும்போது அவன் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு. உடனே விட்டுறலாம். அவனை கூட விடாமல் கொண்டு போய் பல மாதங்கள் ஜெயிலில் அடைச்சி இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த சம்பவம்.
ஒரு முக்கியமான கேள்வி சார். 2 நாளைக்கு முன்னாடி இதை கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த போர் நிறுத்த உடன்படிக்கை ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி முடிக்கலாம்னு சொன்னப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்தா நாங்க யாரும் வரமாட்டோம்னு சொல்லிட்டு எகிப்து, கத்தார் இந்த மாதிரி நாட்டினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் பேசுன ஒரு விஷயம் வந்து இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதான் நெதன்யாகு எகிப்தினுடைய அல் ஷார்ம் அல் ஷேக் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் தான் இந்த காசா அமைதி மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு.
ம்.
அங்கே தான் உலகத் தலைவர்கள்லாம் சேர்ந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த போர் நிறுத்தம், இனிமேல் காசாவில் போரே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து சைன் பண்ணியிருக்கிறாரு. எல்லோரும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நெதன்யாகு வரணும்னு சொல்லி அமெரிக்கா அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
ம்.
அவரும் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா turkey தான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
இந்த நெதன்யாகு வந்தான்னு சொன்னால் நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லி turkey அதிபர் எர்டோகான் தான் சொல்கிறாரு.
ம்.
அதற்கு பிறகு கத்தார் போன்ற பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த கோரிக்கையை வச்சவொடனே சரி யாரும் வரலைன்னா அதுவே ஃபெயிலியர் ஆயிரும், இதை வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி நிகழ்ச்சி மாதிரி காட்டணும், எல்லா தலைவர்களும் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா நெதன்யாகு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவே வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு பக்கம் புறக்கணிப்பு செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே அமெரிக்கா ஈரானுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஈரானுடைய அதிபர் வந்து இதில் கலந்துக்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்கும்போது ஈரான் அதை நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலே ஒரு நாடாகவே அங்கீகரிக்கலை ஈரான். அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வர்றதில் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அவங்க வரவே இல்லை ஈரான்.
ம்.
நெதன்யாகு திட்டம் போட்டு நீங்கள் வர வேணாம்னு சொல்லி அமெரிக்காவே சொல்லிட்டாங்க. இது என்னென்னா ஒரு பிகினிங் தான். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு பிகினிங். இப்போ போர் நிற்கட்டும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணாங்க, போர் நின்றுச்சு. இதற்கு பிறகு நெதன்யாகுக்கான அந்த தண்டனை, இஸ்ரேலுக்கான தண்டனை அப்படிங்கிறது தொடங்கும்.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா இங்கே போகிறாரு, ஃபஸ்ட்டு இஸ்ரேலுக்கு தான் போகிறாரு. போயிட்டு வந்து அங்கே அந்த பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது நெதன்யாகு வந்து தன்னுடைய காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. பீஸ்ட் அப்படிங்கிற கார், அந்த காரில் வந்து வேறு யாரும் ஏற்றக்கூடாது.
ம்.
அந்த புரோட்டோக்கால்லாம் மீறி ட்ரம்ப் வந்து நெதன்யாகு உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறார். இது எதுக்குன்னா கடைசி ஆறுதல், எப்படி ஆட்டுக்கு வந்து தண்ணியை தெளிப்பாங்களோ தலையில், அந்த மாதிரி அனுபவிக்கிற அனுபவிச்சுக்க, இதோட உனக்கு வந்து சீன் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் கூட்டிகிட்டு போய் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, நீ வராத, இங்கேயே இருந்துக்கோ, எகிப்துக்கு வர வேணாம்னு சொல்லிட்டு இவர் மட்டும் போயிட்டார்.
ம். <laughs>
போய் இப்போ அந்த மாநாடுலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடங்கும். அதே ட்ரம்ப் வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. எங்கே? இஸ்ரேல் பார்லிமெண்ட்டில். அங்கே போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நெதன்யாகு மேலே நிறைய ஊழல் கேஸ்லாம் இருக்குது, அவரை மன்னிச்சு விட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டோன்னே எல்லாரும் கைதட்டி இது பண்ணியிருக்கிறாங்க. சரி நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள், ஏதாவது மன்னிச்சு விட முடிஞ்சால் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, நெதன்யாகுவினுடைய அந்த பீரியட் அப்படிங்கிறது முடிய போகுது. இதற்கு பிறகு இஸ்ரேல் வரக்கூடிய நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து இனிமேல் இந்த போர், இந்த மாதிரியான இனப்படுகொலையெல்லாம் அவங்க நினச்சே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இதில் எல்லாம் அனுபவிச்சிட்டாங்க. நெதன்யாகு பதவி காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த போர் நடத்திட்டார். இனி அடுத்து வரக்கூடியவங்க வந்து அவங்க பதவி காப்பாற்றணும்னா போர் நடத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து மத்திய கிழக்கில் ட்ரம்ப்பே சொன்ன மாதிரி வந்து இது வெறும் போர் நிறுத்தம் கிடையாது, இது புதிய விடியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி தான் நாமளும் நம்புகிறோம், புதிய விடியல் தான். அமெரிக்கா இஸ்ரேல் ஆதிக்கம் இல்லாத ஒரு மத்திய கிழக்கு உருவாக போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய விடியலாக தான் நம்மளும் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆனா உலக அளவுல இந்த நெத்தன்யாகுவோட நடவடிக்கையெல்லாம் பார்த்து இப்பேற்பட்ட ஒரு ஈனத்தரமான கீழ்த்தரமான ஒரு அரசியல் தலைவரை உலகம் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, இப்ப பார்த்துருச்சு, இனிமேல் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது ஒரு பாடமா இருக்கும்னு நினைக்கிற ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும். அடுத்ததா இந்த பாலஸ்தீனம் பொறுத்த வரைக்கும் இந்த காசா மக்களுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமா அவங்களுக்கு வந்து பழைய ஒரு வாழ்க்கையை ஹமாஸ் மீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ ஹமாஸ் அங்கே வந்து தொடர்ந்து செயல்படுவாங்களா, அவங்க தான் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பாங்களா இல்லையாங்கிறது இனி நம்ம போக போக தான் தெரியும். நிச்சயமாக காசா மக்கள் எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சாங்களோ, எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சாங்களோ, அதை விட பல மடங்கு இன்பத்தை அவங்க நிச்சயமாக அனுபவிப்பாங்க. காசா மக்களுக்கு உதவுவதற்காக உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே இன்றைக்கு தயாராக இருக்கிறாங்க. எவ்வளவு பணம் வேண்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. இந்த போர் வந்து நிற்கட்டும், அமைதி ஆகட்டும், அங்கே வந்து உதவி பொருட்கள், நிதி உதவியெல்லாம் அங்கே வந்து உள்ளே போய் சேர ஆரம்பிக்கட்டும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதற்கான ஒரு சூழல் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக காசா அப்படிங்கிறது இந்த 2 வருஷத்தில் அழிக்கப்பட்ட அந்த காசாவை விட உலகத்திலுடைய மிக நவீனமான நகரமாக அது மாறும், ஒரு சொர்க்க பூமியாக அது மாறும்.
ஒரு சொர்க்க பூமியா வரப்போகுது.
அந்த அளவிற்கு பாலஸ்தீனியர்களுக்கு உதவுவதற்கு உலகம் முழுக்க உள்ள மக்கள் தயாராக இருக்கிறாங்க. அதாவது இன்னும் சொல்லப்போனால் காசாவினுடைய ஒரு சிட்டிசன் அவன் வந்து நிச்சயமாக கோடீஸ்வரனாக தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இன்னும் 10 வருஷத்தில் வரும். நீங்கள் வேணால் அதை பாருங்கள். இந்த அமைதி நீடிச்சது அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவங்களுக்கு வந்து பணம் அங்கே பிரச்சனையே கிடையாது. அது அங்கே பிரச்சனை அப்படிங்கிறத விட பணம் கொடுப்பதற்கு அவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் தயாராக இருக்கிறாங்க, பல நாடுகள் தயாராக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஐக்கிய அரபு அமீரகம், அவன் இஸ்ரேலோட அமெரிக்காவோட உறவில் இருந்தாலும் கூட அவன் வந்து மிகப்பெரிய அந்த மறுகட்டுமானத்தை ஃபுல்லாக நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பில்லியன், 500 பில்லியன் எவ்வளோ அவ்வளோ அமௌண்ட்டை வந்து நாங்கள் தர்றோம், ஃபுல்லாக வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நாங்களே பண்ணி தரோம்னு சொல்லி சொல்கிறான். இப்படி உலகத்தில் உள்ள பல நாடுகள், காசா அது ஒரு சின்ன நிலப்பகுதி தான், அது மிகப்பெரிய ஒரு நாடுனா அதை முன்னேற்றுவது கஷ்டம். ரொம்ப சின்ன நிலப்பகுதி, ரொம்ப குறைவான மக்கள் தான். நிச்சயமாக அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார்ல, இது ரிவேராவாக நான் மாற்ற போகிறேன்னு சொல்லி, அதை விட ஒரு பங்கு மேலே காசா மக்களே அதை மாற்றிடுவாங்க. சரிங்களா? இப்போ எல்லா கட்டடத்தையும் இடிச்சிட்டான். இது எல்லாத்தையும் வந்து அகற்றி விட்டு அந்த இடம் வந்து ஒரு நவீன நகரமாக அது மாறிடும் விரைவிலேயே.
சொல்லப்போனா உலக பணக்கார நாடுகள்ல அள்ளி கொடுக்காட்டாலும் கிள்ளி போட்டாலே அந்த நாடு வந்து ஒரு பொண்ணு விளையிற பூமியா மாறிடும்.
இல்லை, உலகம் முழுக்க வந்து அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர்களே அவங்க மிகப்பெரிய அளவு உதவி செய்வதற்கு அங்கே ரெடியாக இருக்கிறாங்க. பணங்களை ஒதுக்கிட்டாங்க, எல்லாமே ஃபண்டெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கான். அது எப்படி போய் சேர்றது, யார்கிட்ட அந்த பணத்தை கொடுக்கறது? நான் சில பேர் என்ன சொல்கிறான், நாங்கள் ஹமாஸ் இருந்தால் கொடுக்க மாட்டோம். இப்போ ஆஸ்திரேலியா பல நாடுகள் என்ன சொல்கிறான்னா, அங்கே வந்து ஹமாஸ் இருந்தால் நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிறான். இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, ஹமாஸ் வந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸாக நான் வந்து மாற்றிருக்கிறேன், அவங்க வந்து ஆயுதம் வச்சுருக்கிறாங்களேன்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க போலீஸாக நான் மாற்றிட்டேன், அவங்க மிலிட்ரி கிடையாது, இனிமேல் போலீஸு, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க ஆயுதம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி யார் ஒப்புதல் தரா? ட்ரம்ப்பே ஒப்புதல் கொடுக்குறாரு. நாங்கள் ஹமாஸை இல்லாமல் பண்ணிடுவோம், நரகத்தை காட்டுறேன்னு சொன்னவர் இப்போ நாங்களே ஆயுதம் வச்சுருக்க சொல்லி, நானே ஆயுதம் வச்சுருக்க சொல்லி நாங்களே அப்ரூவ் கொடுத்துட்டோம், கொஞ்ச நாளைக்கு அவங்க வச்சுருப்பாங்க, அப்போ எல்லாத்தையும் சுட்டு கொல்றாங்களே எதிரிகள்னு சொல்லி, ஆமாம் அதுக்கு நாங்களே விட்டுட்டோம், அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக அவங்க கொல்றாங்கன்னு சொல்லி ட்ரம்ப்பே சொல்கிற அளவுக்கு இப்போ நிலைமை மாறி இருக்குது.
அவங்க வாயாலேயே இப்படி பேச வச்சுட்டாங்க.
இப்போ அடுத்தது எப்படி மாறும் அப்படின்னா, நிச்சயமாக ஹமாஸும் வந்து ஒரு சமரசத்துக்கு வருவாங்க. பாலஸ்தீனில் உள்ளடக்கிய ஒரு நிர்வாகத்துக்கு அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு நிர்வாகம் அமையும் போது நிச்சயமாக உலக நாடுகள் உதவி மொத்தமாக போய் சேரும்போது அந்த காசா அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளை விட ஒரு வளர்ந்த நகரமாக அது வந்து வளர்ந்த பகுதியாக நிச்சயமாக மாறிடும்.
ஓகே சார், இப்போ இது ஓகே. இஸ்ரேல வந்து இனி பொருளாதாரத்துல அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நெத்தன்யாகு இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் உருப்படவே உருப்படாதுங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பல நிறுவனங்கள், விமான சேவை நிறுவனங்கள் எல்லாமே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
நெதன்யாகு
பொருளாதார ரீதியில இஸ்ரேலோட நிலைமை இனி அதோ கதிதாங்கிற மாதிரி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இஸ்ரேல் வந்து இனிமேல் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை.
மீண்டு வருமா?
ஏன்னா நிறைய இஸ்ரேலியர்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீடுகள்லாம் விற்றுட்டு இங்கே இனிமேல் அமைதி இருக்காது அப்படின்னு சொல்லி போயிட்டான். இஸ்ரேல் வந்து இனி இந்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவே என்ன சொல்கிறான்னா, இந்த போரை வந்து ஒரு எக்ஸிஸ்டென்சியல் வேர் அப்படின்னு சொல்கிறான், இருத்தலியல் போர் இது அப்படிங்கிறான். ஏன் அப்படி சொல்கிறான்னா, இஸ்ரேல் வந்து இனிமேல் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற நிர்ணயிக்கக்கூடிய போர் இது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்? நெதன்யாகுவே சொல்கிறான். ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடு தான். ஒட்டு மொத்தமாக அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த இதும்பாங்கல்ல, நெல்லிக்காய் மூட்டையாக அதை சொல்லுவாங்கல்ல, விட்டால் செதறிடும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நாடு தான் இஸ்ரேல்.
ம் ம் ம்
ஏன்னா அங்கே வந்து ஒரு தேசிய இனம்னு ஒன்று கிடையாது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறோம், இது தமிழ்நாடு. இப்போ கர்நாடகானா கன்னடம் பேசுவோம். இப்படி பல ஒவ்வொரு ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு லேண்ட் இருக்குல்ல, அப்படி வந்து இஸ்ரேலுக்குன்னு ஒரு மொழியும் கிடையாது, அது ஒரு மொழிக்கானவர்களுடைய லேண்டும் கிடையாது, ஒரு தேசிய இனமே கிடையாது.
ம்.
உலகம் முழுக்க ஐரோப்பாவில் இருந்தவன், அமெரிக்காவில் இருந்தவன், பிரான்ஸில் இருந்தவன், பிரிட்டனில் இருந்தவன், ஆப்பிரிக்காவில் இருந்தவன், சவுத் அமெரிக்காவில் இருந்தவன், இப்படி எல்லாரையும் சேர்த்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு ஒரு நாடாக கிரியேட் பண்ணியிருக்கான். இவங்க எல்லாருக்குமே இரட்டை குடியுரிமை இருக்குது. இஸ்ரேல் வந்து ஒரு பாலைவன நாடு, கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். பட் இவன் எல்லாருமே ஆல்ரெடி இருந்த இடங்கள் வந்து எல்லாமே வெளிநாடு, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸு, இப்படி பெரிய வளர்ந்த நாடுகளில் இருந்தவன் தான் இங்கேயும் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு இருக்கிறான். மொத்தமே 90 லட்சம் பேர். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அங்கே பெர்மனெண்ட்டாக இருக்கிறவன் வந்து ஒரு 40 லட்சம் பேர் தான், 35 லட்சம் பேர் தான் இருக்கிறான் பெர்மனெண்ட் சிட்டிசன். மீதி உள்ளவன் எல்லாமே வந்து இந்த ரவுண்டிங்லேயே தான் இருப்பான். இங்கேயும் வீடு இருக்கும், அமெரிக்காலையும் வீடு இருக்கும். இங்கே 6 மாதம் இருப்பான், அங்கே 6 மாதம் இருப்பான். இப்படி இருக்கிறவன் தான். அதனால் இப்போ வந்து என்னென்னா இஸ்ரேலியர் நிறைய பேர் வீடை விற்றுட்டு போக ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் இங்கே வந்து அமைதி இருக்காது, திடீர்னு எவனா ஏதாவது அட்டாக் பண்ணிட்டான்னா என்ன பண்ணுறது, நாம் நிம்மதியாக போய் வெளிநாட்டிலே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு பிறகு வந்து இஸ்ரேலியர் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் இப்போவே என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளிநாடுகளுக்கு போகும்போது 2 சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்கல்ல, அமெரிக்காவும் வச்சுருப்பான், இஸ்ரேல் வச்சுருப்பான். முதல்ல இஸ்ரேல் சிட்டிசனுங்கிறத காட்டுவான், இப்போ வந்து அதை ஹைட் பண்ணிடுவான்.
அதை ஹைட் பண்ணிக்குவான்.
பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அமெரிக்கன் சிட்டிசன், பிரிட்டன் சிட்டிசன் தான் கொடுக்க போகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு டிக்ளைனிங் பவர் தான். இனிமேல் இஸ்ரேலியர் நான், இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டரு, இவர் இஸ்ரேல் அமைச்சர்லாம் எங்கேயும் போய் வெளியில் போய் சொல்லவே முடியாது. அதனால் அது வந்து அழிவை நோக்கி தொடர்ந்து வேகமாக எடுத்துருக்கு.
ஏன்னா இஸ்ரேலிய மக்களே தான் ஒரு இஸ்ரேலியன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுற அளவுக்கு ஒரு நிலைமை தான் நெத்தன்யாகு கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம், இப்போ உலக நாடுகள்லாம் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ விளையாட்டு போட்டிகளில் புறக்கணிப்பு.
ம்.
அதனால் இன்னும் இது அதிகமாகும். இது வந்து இப்போ ஸ்டார்டிங் தான், வார் நடந்துட்டு இருக்கிறதுனால யாரும் அதை பெருசாக கன்சிடர் பண்ணல. இதற்கு பிறகு தான் உண்மையான கவுண்ட் டவுனே ஸ்டார்ட் ஆகும்.
இஸ்ரேலோட அழிவே கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
இதற்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும்.
சார், நிறைவாம்சமா ஒரு கேள்வி. இப்போ இந்த சுமுத் ஃப்ளோட்டிலா, ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா அந்த கப்பல்ல எல்லாம் பல கோடி மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள்லாம் போகும்போது கடல் பகுதியிலேயே இஸ்ரேல் வந்து நிறுத்தி வச்சிருக்கு, ஆளில்லா ட்ரோன்களை வந்து ஏவி தாக்குதல் நடத்துனாங்கன்னு. அந்த கப்பல்களுடைய நிலைமை இப்போதைக்கு என்னங்கிறது தெரிய வந்திருக்கா? ஒருவேளை அந்த உதவிகள் சம்பந்தப்பட்ட காசா அந்த பாலஸ்தீன மக்களுக்கு அது போய் சேருமா?
அதாவது எல்லா உதவி
இனிமேல் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கப்பல் அந்த குரூப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு எங்களுடைய கடமைகள் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், நாங்கள் வந்து தைரியமாக போய் அரெஸ்ட் ஆகிட்டு வந்துட்டோம். நிச்சயமாக ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பாக அந்த பொருட்களை கொண்டு போய் காசா மக்கள்கிட்டே கொடுப்போம், அது வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அதற்கான தேவை இனிமேல் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இனிமேல் வந்து தரை வழியாகவே அவங்களுக்கு எல்லா உதவிகளும் போய் சேர ஆரம்பிச்சிடும். இனிமேல் வந்து நிவாரண கப்பல்கள் வந்து மேபி இஸ்ரேலுக்கு வேணால் போக வேண்டிய தேவை வரலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரமா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் பத்தி தெளிவா பல தகவல் கொடுத்தமைக்கு Q7 சார்பா நன்றிகள்.
நன்றி பரணி.